பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் பொன்னி ரொம்ப டல்லாக பெட்டில் உட்காந்துருக்காங்க. அப்போ சக்தி வராங்க. சக்தி சொல்கிறாங்க, வெண்ணிலா எப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை, எல்லாரும் சொன்ன உடனே நானும் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன், சாரி பொன்னி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பொன்னி கோவமாக, நீங்கள் யாரும் என்கிட்ட சாரி கேட்க தேவையில்லை, நான் நல்லவன் உங்களுக்கு நிரூபிக்க எனக்கு அவசியம் கிடையாது, என்னை இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் போயிடுறாங்க. அடுத்த சீனில் சக்தியோட அக்கா சொல்லிட்டு இருக்காங்க, நான் அந்த வெண்ணிலாவை மன்னிக்கவே மாட்டேன், எங்கள் அம்மா வெண்ணிலாவை ரொம்ப நம்புனாங்க, இந்த பொன்னி மேலே இருக்க கோவத்துக்காக எங்கள் அம்மாவை இப்படி பண்ணிட்டா, என் பச்சை குழந்தைய எப்படி பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் மூர்த்தி வந்து ரொம்ப குடிச்சிட்டு சாரி மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி காலைல விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. இல்லை சித்தப்பு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஜெயாவோட மருமகன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜெயா வந்து இருமுறாங்க. அப்போ உஷா சொல்கிறாங்க, அத்தை இனிமேல் நீங்கள் கஷாயம் அப்படின்னு எதுவும் குடிச்சிடாங்க அப்படின்ட்டு. அப்போ சண்முகம் சொல்கிறாரு, உனக்கு நடந்ததெல்லாம் தெரியும், நீ ஏன் இப்படி பேசுகிற அப்படிங்கிற மாதிரி திட்டுறாரு. அப்போ மூர்த்தி வராரு. மூர்த்தி கையில் பேக்கோட வராரு. அப்போ உஷா கேட்குறாங்க, என்ன சித்தப்பு வெளியே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் போகிறேன், இனி வரமாட்டேன், நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் ஷாக் ஆகி பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.